வள்ளுவம் போற்றும் தமிழே வணக்கம். எமக்கு இத்தகைய வாய்ப்பு வழங்கி சிறப்பித்த மகிழ்ச்சி Fm இயக்குனர் மகேந்திரன் அவர்களுக்கு நன்றி. தலைப்பு வானொலி. என் பெயர் தர்ஷினி. நான் அர்ஜுன் தொழில்நுட்ப கல்லூரியில் படிக்கிறேன். உலக நடப்புகளை எல்லாம் அதிகாலை செய்தியாய் சுமந்து வரும் வானொலி, நம் கனவுகளுக்கு கலைவண்ணம் தீட்டும் மகிமொழி, சிந்திக்கும் ஆற்றலையும் சித்திரமான நிகழ்ச்சியையும் கொடுக்கும் மனக்காணொளி, பழமையின் கீதமும் பண்பின் ஞானமும் அன்பின் ஊற்றும் புயலின் சீற்றமும் புதுமையின் பேரொளியும் புரட்சியின் தீயும் பிரதிபலிக்கும் பேரின்ப கடலாய் கோலோச்சி நிற்கும் செங்கோலின் செந்தமிழாய் பட்டிதொட்டி எங்கும் மணம் பரப்பி மனத்தால் இணைந்து காலத்தின் வெற்றி கனியாய் நிற்கும் வானுயர்ந்த வானொலியே, சமூகத்தின் சந்நிதியே, என்றும் காலையில் நீ சொல்லும் சங்கதியே, சந்தன காற்றே, சாரல் மழையாய் குளிர்விக்கும் செந்தமிழ் ஊற்றே. நன்றி, வணக்கம்.